அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கையில் காசு எப்போதும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு என்பது இவர்களுக்கு வரவே வராது. எல்லாருலையும் அப்படி இருக்க முடியல. சில குறிப்பிட்ட நபர்களிடம் கையில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே தாராளமாகவே இருக்கும், அதுவும் ஏராளமாகவே இருக்கும். இதுக்கு என்ன காரணம், என்ன அமைப்புன்னு பார்க்கும் பொழுது, அவர்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவரிடம் பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதை தவிர சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்து மூன்றாம் இடத்தை பார்த்தாலும் லக்னாதிபதியை பார்த்தாலும் ஜாதகரின் கையில் எப்பொழுதும் சரளமாக பணப்புழக்கம் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதன் கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.